சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆன்மீக தகவல் தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு முக்கியமாக நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. தீபாவளி அன்னைக்கு ஒரு சின்ன மண்பானை வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அந்த மண்பானையை வந்து நல்லா கழுவி தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதில் வந்து கல்லுப்பு வாங்கி நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு அதில் ஒரு அஞ்சு ரூபா காயின்ஸ் மேலே வச்சுட்டு ஒரு மஞ்சள் கலர் துண்டு எடுத்து மடித்து அது மேலே வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை வந்து மனதார உருகி வேண்டிக்கிங்க. அதாவது எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே செல்வாக்கு குறையாமல் இருக்கணும், எப்போவுமே பொருளாதாரம் குறையாமல் இருக்கணும், வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு மகாலட்சுமி தாயார் வேண்டிட்டு அதை அப்படியே கொண்டு போய் உங்களோட பூஜை ரூமில் வந்து அந்த உப்பு சட்டியை வச்சுருங்க. அதாவது மண்பானையை கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சுருங்க. இது வந்து அடிக்கடிக்கு மாற்றணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக பூஜை ரூமில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் மனதார வேண்டிட்டு விட்டுருங்க. அது எப்போவுமே வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வீட்டில் வைக்கும் போது லட்சுமி கடாசம் பெருகுங்க, பொருளாதாரம் குறைவில்லாமல் இருக்கும், அன்னத்துக்கு எப்பவுமே வந்து சுகபோகமாக வாழலாங்க. இது மட்டும் இல்லைங்க, அந்த மண்பானை வாங்குறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர ஓரை அல்லது குளிகை நேரம், இந்த ரெண்டு நேரத்தில் வந்து உப்பும் மண்பானையும் வாங்கி அந்த நேரத்துக்குள்ளே ஒன்று ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்குங்க. அந்த நேரத்துக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் வந்து செல்வாக்கு பெருகி பொருளாதாரம் பெருகி மேலே மேலே நீங்கள் வந்து முன்னுக்கு வந்துகிட்டே இருக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, அடிஷனலாக இன்னொரு விஷயம் என்ன பண்ணால், தீபாவளி அன்றைக்கி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் இல்லைங்களா, அதை வந்து பிரம்ம முகூர்த்தமான நாலரை டு ஆறரை, அதாவது அஞ்சரை அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் முடிச்சிடணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஆறரை மணிக்குள்ள வந்து எண்ணெய் ஸ்நானம் பண்ணிடணுங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு தான் நல்லெண்ணெயில் வந்து லட்சுமி வளம் வச வசம் செய்கிறதா சொல்கிறாங்க, ஐதீகமே இருக்குங்க. அதனால தான் அந்த நேரத்தில் வந்து விடிய காலையில் பொழுது கிளம்புறதுக்குள்ளே நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி சூரிய நமஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தீபாவளி திருநாள் அப்படிங்கிறது தீப ஒளி திருநாள். அந்த அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி தண்ணி வார்த்துட்டு உங்கள் பூஜை ரூம்லேயோ அல்லது வீட்டுக்கு வெளியவோ நீங்கள் வந்து மனசார வந்து அகல் விளக்கு அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சு சூரியன் கிளம்பி வரும்போது வழிபாடு செஞ்சுட்டு இந்த குளிகை நேரம் அல்லது சுக்கிர ஓரை அப்படிங்கிற நேரத்தில் வந்து இந்த மண்பானை வாங்கி வச்சு பரிகாரத்தை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் செல்வாக்கு கூடுங்க. இதை கண்டிப்பாக நம்பிக்கை உள்ளவங்க செஞ்சு பாருங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணால் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தகவலாம் கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வணக்கம்.